ஐ-பேப் திட்டத்தின் கீழ் இருபது நிறுவனங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் மானியம் வழங்கப்பட்டுள்ளது என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அவ்வாறு கூறினார். கடந்த நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை சம்பந்தப்பட்ட இருபது இந்திய சிறு வணிக நிறுவனங்களுக்கு இம்மானியம் வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் அறுபத்து ஓரு விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து தகுதி தேவைகளையும் பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதற்காக மதிப்பீடு செய்யப்பட்டு வருகிறது என அவர் குறிப்பிட்டார். இந்திய சிறு தொழில் வணிகர்களின் மேம்பாட்டிற்காக எஸ் எம் இ கோர்ப்பின் கீழ் ஐ-பேப் திட்டம் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் இத்திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டது என குறிப்பிட்ட சுங்கை பூலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான ரமணன், இதுவரை இருபது நிறுவனங்கள் என மொத்தம் எழுபது சிறு தொழில் வணிகர்கள் இத்திட்டத்தின் வாயிலாக பயன் பெறுவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். ஐ-பேப் திட்டத்தின் வாயிலாக மானியம் பெற்ற நிறுவனங்களுக்கு ஒப்புதல் கடிதம் வழங்கும் நிகழ்வில் டத்தோ ஸ்ரீ ரமணன் இதனை கூறினார். முன்னதாக டத்தோ ஸ்ரீ ரமணன் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதி இத்திட்டத்தை அறிவித்தார். இந்திய தொழில் முனைவோர் வியாபாரத்தை மேம்படுத்துவது அல்லது வணிக செயல்திறனை அதிகரிக்க உதவும் வகையில் ஒரு லட்சம் ரிங்கிட் வரை பொருந்தக்கூடிய மானியம் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.